Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு நம்ம பீட்ரூட் வச்சு நல்ல ஒரு டேஸ்டியான ஒரு கமகம பிரியாணி வந்து செய்ய போகிறேங்க. அதுக்கு வந்துட்டு நம்ம ஜீரக சம்பா அரிசி வந்து 1.25 டம்ளர் எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு டம்ளர் சேர்த்திக்கலாம். அடுத்து வந்து ஒரு கால் டம்ளர் சேர்த்திக்கலாங்க. இப்போ இது நல்லா 2 டைம் கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரிசி வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுக்கலாங்க. பிரியாணி வந்து தாளித்து விட்டுறலாங்க. ஒரு 2 ஸ்பூன் வந்து கடலை எண்ணெய் சேர்த்திக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாங்க. அடுத்து வந்து நம்ம பிரியாணி மசாலா எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுருக்கோங்க. அதாவது பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, அன்னாசி மொக்கு, மராட்டி மொக்கு, ஏலக்காய், சோம்பு எல்லாமே எடுத்து வச்சுருக்கோங்க. இதை வந்து ஒன் பை ஒன்னாக சேர்த்திக்கலாங்க. ஃபஸ்ட்டு பிரிஞ்சி இலை சேர்த்திக்கலாம். பட்டை, கிராம்பு, அன்னாசி மொக்கு, மராத்தி மொக்கு, ஏலக்காய், சோம்பு, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாம். மசாலா பொருள் எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சுங்க. இப்போ வந்து நான் 2 பெரிய வெங்காயம் வந்து நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். வெங்காயம் வந்து கலந்து விட்டுறலாங்க. நல்லா வதங்கிட்டோம். பாருங்க, வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லாவே வதங்கிடுச்சு. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள். நம்ம பிரியாணி மசாலா தூள் வந்து நம்ம வீட்டிலையே அரைச்சதுங்க. இதில் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேங்க. ஒரு 2 ஸ்பூன் தயிர் சேர்த்திக்கலாம். நல்லா புளிப்பில்லாத தயிராக சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. உங்களுக்கு தக்காளி வந்து நல்லா வதங்கணும் அப்படின்ட்டு இல்லைங்க. அது வந்து அப்படியே லைட்டாக அப்படியே வதங்குச்சுனாலே போதும். தயிர் சேர்த்து ஒரு நிமிஷம் விட்டுட்டேங்க. நல்லா இப்போ வதங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம வந்து ஒரு மீடியம் சைஸில் பீட்ரூட் எடுத்து இந்த அளவுக்கு லென்த்தாக கட் பண்ணி வச்சுருக்கோங்க. இப்போ சேர்த்திக்கலாம்.
சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். இந்த காய் மசாலா எல்லாமே சேர்ந்து ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டுங்க. பீட்ரூட் வந்து ஒரு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்திக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து 1.75 டம்ளர் தண்ணி சேர்த்துறேங்க. இப்போ நம்ம வந்து ஒரு டம்ளருக்கு 1.75 டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. திருப்பி 1/4 டம்ளர் சேர்த்திருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு ஒரு அரை டம்ளர், மொத்தம் 2.25 டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. தண்ணி வந்து கொதி வரட்டும். தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சுங்க. இந்த டைமில் நம்ம உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிவிட்டு அரிசி சேர்த்திக்கலாங்க. கொஞ்சம் உப்பு மட்டும் பத்தாமல் இருக்குங்க, ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். அரிசி வந்து நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு இந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. நம்ம இன்றைக்கி பீட்ரூட் வந்து சீரக சம்பா அரிசியில் வந்து செஞ்சு பார்க்க போகிறோங்க. செம்மையாக வரும். நான் ஏற்கனவே ஒரு டைம் செஞ்சுருக்கேங்க, ரொம்ப நல்லா வந்தது. இப்போ அரிசி சேர்த்திட்டு கலந்து விட்டுறலாங்க. வா, கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குதுங்க. கொதி வரட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி அரிசி ரெண்டுமே நல்லா இந்த மட்டத்துக்கு வந்துடுச்சுங்க. நம்ம கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் லெமன் சாறு வந்து சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு அப்படியே கலந்து விட்டுறலாங்க. இந்த லெமன் சாறு சேர்த்துறோம் இல்லைங்களா, அதனால் இப்படி லைட்டாக ஒரு கலந்து கலந்து விட்டுறலாங்க, அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டுடலாங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. 5 நிமிஷம் ஆச்சுங்க. நம்ம சிம்மில் வச்சு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லாவே வந்திருக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு திருப்பி மூடி வச்சிடலாங்க. 10 நிமிஷம் ஆச்சுங்க. நம்ம எடுத்து வச்சு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. மேலாப்பில் கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாம். இப்போ வந்து நம்ம கலந்து விட்டுறலாங்க. நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குங்க. பார்த்தீங்களா?
கொஞ்சம் கூட நம்ம வச்ச தண்ணி கரெக்டாக இருக்குங்க, கொஞ்சம் கூட அடி பிடிக்கல. நீங்கள் அரிசி வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுற அரிசியாக இருந்தது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி வந்து ரெடி பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு அரிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 டம்ளர் தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு சில அரிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா 1.75 டம்ளர் தண்ணி வைக்கணும். இன்றைக்கி வந்து நம்ம 1.75 டம்ளர் தண்ணி தான் வச்சோங்க. ரொம்பவே நல்லா வந்திருக்கு. அப்படியே உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்குங்க. மட்டன் பிரியாணிக்கெல்லாம் இந்த பிரியாணி வந்து டப் கொடுத்துருங்க, அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. பார்த்தீங்களா, அப்படி அவ்வளோ நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம அப்படியே எடுத்து சர்வ் பண்ணிக்கலாங்க. வாவ், சூப்பராக வந்திருக்குங்க. நீங்களே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பீட்ரூட் பிரியாணி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லஞ்ச் பாக்ஸ்க்கெல்லாம் ஈஸியாக செஞ்சுக்கலாங்க. இப்போ குழந்தைகள்லாம் வீட்டில் இருக்கிறாங்க, லஞ்சுக்கு வந்து இந்த மாதிரி ஈஸியாக டக்குன்னு செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா இந்த டேஸ்ட் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நம்ம Easwari சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய மற்ற வீடியோக்களையும் ஒரு விசிட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.